எப்பாடா வெங்காயம் வாங்கியாச்சு. ஆ, நாலு கிலோ வெயிலில் காய வச்சோன்னா ஆ நல்லா ஒரு மாதத்துக்கு வரும் நமக்கு.
என்னம்மா இவ்வளவு சீக்கிரம் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்துட்டீங்க? என்ன வெங்காயம் மட்டும் தான் வாங்கிட்டு வந்திருக்கீங்க, மத்த காய்கறிலாம் எங்க?
நான் எங்கடி மார்க்கெட்டுக்கு போனேன்? வெளியில தெருவில் தான் போயிட்டு வாங்கினேன் வெங்காயம். நாலு கிலோ நூறுரூபான்னு விற்றாங்க, அதை வாங்கிட்டு வந்துட்டேன். இனிமேல் தான் போகணும் மற்ற காய்கறி வாங்கினதுக்கு.
சரிம்மா, சாயங்காலமா நல்லா வெங்காயம் நிறைய போட்டு ஆ கடலைப்பருப்பு வடை செஞ்சு கொடுங்க, மசாலா வடை.
ஆமாம், ஒரு காய்கறி வேணாம் சொன்னா வேணாம் மாட்டீங்க, உங்களுக்கு மசாலா வடை மசாலா வடை தான் கேட்குது. இந்தா இந்த வெங்காயத்தை எதுவுமே மாடியில் காய வச்சிரு.
சாயங்காலம் மசாலா வடை செஞ்சு தரீங்களா? அப்படின்னா காய வைக்கிறேன்.
அடி வாங்க போறப்ப எடுத்துட்டு போயிடு.
ம், கொடுங்க. இந்த அம்மாக்கு ஸ்கூல் லீவ் விடக்கூடாது. இந்த வேலையை செய்ய, அந்த வேலையை செய்ய, வெங்காயம் காய வை, தக்காளி அரை. வெயில் எப்படி சுள்ளுன்னு அடிக்குது. கடவுளே, இன்னைக்கு ஒரு நாள் இந்த வெ- வெங்காயம் காஞ்சிடணும். இல்லைன்னா தினமும் நான் தான் வந்து காய வைக்கணும். வேலை செய்யணும்னாலே கஷ்டமா இருக்கு. சரி, போய் போனை பார்க்கலாம். மா, வெங்காயம் காய வச்சுமா.
ம் சரி சரி, எனக்கு தலைக்கு மேலே வேலை இருக்கு.
சரி, நம்ம வேலையை பார்க்கலாம். நம்ம நான்சி ஸ்டேட்டஸ் பார்த்தேன், செம்மையா இருக்கு. எங்க குற்றாலத்துல இருக்கீங்களா? ஆ, நல்லா ஜாலியா என்ஜாய் பண்றீங்களா? எங்க அம்மா தான் எங்களை எங்கேயுமே கூட்டிட்டு போக மாட்டாங்க, வீட்லயே இருக்கோம், லீவ் நல்லா இருந்தாலும். ஆ, திங்கக்கிழமை ஸ்கூலுக்கு வருவியா? அதுக்குள்ள வந்துடுவீங்களா வீட்டுக்கு? ம் சரி, ஸ்கூலுக்கு வா, மத்ததெல்லாம் பேசிக்கலாம். அங்க ஏதாவது ம், எனக்காக வாங்கி வேணா? இந்த கிளிப்பு கம்மல் அதெல்லாம் எனக்கு எதுவும் வேணாம். ஆ, சாப்பிட்றதுக்கு எதுனா வாங்கி வா, சிப்ஸ் அல்வா அந்த மாதிரி. ஆ
ஆமாம், வீட்டில் இவளுக்கு சோறே போகிறதில்ல, அதனால ஃபோன் பண்ணி அவள் ஃப்ரெண்டை வாங்கின சொல்கிறா. என்ன பட்னி தானே இருக்கா வீட்டில்?
அய்யோ, அம்மா இங்கே தான் இருக்காங்களா? சரி, நான் ஃபோனை வச்சுறேன்.
ம் இடே, உனக்கு அசிங்கமா இல்லை? ஆ, அல்வா வேணுமா சிப்ஸ் வேணுமான்னு கேட்குறியே, உங்கள் அப்பா உனக்கு எவ்வளோ வாங்கி வந்து கொடுக்குறாரு? ஆ, தின்னு கூட அதுக்கு பத்தலையா உனக்கு?
அம்மா, குற்றாலத்தில் நல்லா இருக்குமா சிப்ஸ்லாம்? அதான் நான் சொல்லியிருக்கேன். நம்ம ஊர்ல இருக்கிறது வேற, அங்க கிடைக்கிறது வேற.
நல்லா தின்னு தின்னு நல்லா தீனி பண்டாரமா ஆகி போயிருக்க. வீட்டில் ஒரு வேலை செய்யறதுக்கு பிரயோஜனம் கிடையாது.
ஓ, வெங்காயம் யார் போய் காய வச்சது? நீங்களே காய வச்சீங்க?
ஆமா ஆமா, ரொம்ப பெரிய வேலை செஞ்சுட்டேன். காலையில எங்க போய் தொலைஞ்சான்னு தெரியல, வீட்டில் ஒரு வேலை செய்ய மாட்டான்.
அத்தை, என்ன அத்தை கூப்பிட்டீங்க?
என்னடி இது?
மரியாதை அத்தை.
உன் மரியாதை தூக்கி குப்பையில போடு.
நீங்கள் அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது அத்தை. வயசில் பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அப்பாவும் என்ன சொல்லி வளர்த்துருக்காங்க.
அப்படியே நடிப்பா.
என்ன அத்தை சொல்லுங்க அத்தை. ரொம்ப நேரமாக கூப்பிட்டு நிற்கீங்களா? மன்னிச்சிடுங்க அத்தை.
எம்மா என்ன நடிப்பு நடிக்கிறா பாரு.
உங்களை விடவா அத்தை? எனக்கு அவ்வளோலாம் நடிக்க தெரியாது அத்தை.
முதல்ல நிமிர்ந்து நில்லு.
கூப்பிட்டீங்களா அத்தை? என்ன வேலை செய்யணும்னு சொல்லுங்க அத்தை.
ரெண்டு நாளா துணி துவைக்காம இருக்குது. ஆ, எல்லா துணியும் அள்ளி போட்டு துவச்சு காய வை போ.
சரிங்க அத்தை, அப்படியே உங்களையும் துவச்சி காய வச்சிருவா.
என்னது?
நீங்கள் குளிச்சிட்டிங்களான்னு கேட்டேன் அத்தை.
ம்,
நீங்கள் முதல்ல கொஞ்சம் தலையை வாரினீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அத்தை. பார்க்க பயங்கரமாக இருக்குது.
இன்னும் நீ போறியா இங்கேருந்து?
போகிறேன் அத்தை. நான் போகிறது தான் உங்களுக்கு சந்தோஷம்னா கண்டிப்பாக போகிறேன்.
எங்க ஊர் சுத்தத்துக்கு போறியா? முதல்ல துணி துவச்சு போடு போ.
அதுக்கு தான் அத்தை போகிறேன்.
என்ன நடிப்பு நடிச்சுன்னு போறா பாரு.
எவ்வளோ நேரம் குனிஞ்சே இருக்குது, முது வலிக்கு தெரியுமா?
இவ இந்த மாதிரி நம்ம கிட்ட என்னைக்குமே பணிவா பேச மாட்டாளே. இன்னைக்கு நடிப்புல ரொம்ப அதிகமா இருக்கு, உஷாரா தான் இருக்கணும் அவகிட்ட. இந்த பூனைக்குட்டி இங்கே தான் காலை சுத்தி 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 வரும், எங்க போச்சுன்னு தெரியலையே. காலையில இருந்து கட்டில் அடியில் எங்கன்னா இருக்கா?
எங்கேயுமே காணுமே. இதோ இங்கே படுத்துன்னு இருக்கு பத்தியா? இவ்வளோ நேரம் நான் கூப்பிட்றேன், ஆ வரவே இல்லையே, என்னாச்சு இதுக்கு? நல்லா தூங்குது. சரி தூங்கட்டும். அதை எழுந்து வந்து பால் கேட்கும், அப்போ கொடுக்கலாம். சின்ன குட்டியாக நம்ம வீட்டுக்கு வந்தது, எவ்வளோ அழகாக இருந்தது.
கீதா, இங்க என்ன பண்ணிருக்க? எனக்கு ஆஃபீஸ் டைம் ஆகுது. நான் லஞ்ச் பேக் எடுத்து போறேன்.
ஏங்க சும்மா கத்தாதீங்க, குழந்தை தூங்குதுல.
என்னது குழந்தையா? நம்ம வீட்டுல எங்கடி குழந்தை இருக்கு?
கத்தாதீங்க, மெதுவாக அங்கே பாருங்க கட்டில் பக்கத்தில்.
அங்க என்னடி பூனை குட்டி தண்ணி தூங்குது?
ஆ அதான் குழந்தைங்க.
என்னடி லூஸ் ஆயிட்டியா?
ஏங்க அதுவும் நம்ம குழந்தை தாங்க. காலையில் எட்டு மணிக்கு பால் குடிச்சது, மணி ஒம்பது ஆச்சு. ஆ இன்னும் ரெண்டாவது வாட்டி வந்து பால் குடிக்கல, ஊற்றி வச்சது அப்படியே இருக்கு ஆறி போய்.
ஆமா, புருஷக்காரனுக்கு காலையில டிஃபன் கொடுக்கலாம், அதெல்லாம் கிடையாது. பூனைக்கு பால் ஊத்தினா பாத்து காத்து உட்காந்து பக்கத்துலயே அதான் உங்களுக்கு சம்பாதிச்சு கொடுக்க போகுது.
ஏங்க இப்படி கத்துறீங்க? வாங்க, டிஃபன் தானே வைக்கணும், வாங்க.
கிறுக்கா மாறிட்டா போல இருக்கு.
செல்லக்குட்டி அமைதியாக தூங்குன்னா அம்மா அப்புறமா வரேன்.
போற போக்க பார்த்தா ஸ்கூலெல்லாம் சேர்த்து விட சொல்ல போல இருக்கு.
ம் நடக்க ஆகட்டும். பிங்கு பேரை முதல்ல ரேஷன் கார்டில் சேர்க்க சொல்லணும்.
பிங்கு அது யாருடி?
நம்ம வீட்டில் இருக்க அந்த பூனைக்குட்டி, அது பேர் தான் பிங்கு.
ம், பூனைக்குட்டி நாய்க்குட்டி எல்லாத்தோட பேரும் ரேஷன் கடை சேர்த்துக்கோ.
ஏங்க அதுவும் நம்ம வீட்டில் ஒருத்தர் தானேங்க.
ஓகே, கிறுக்கு பிடிச்சிச்சுன்னு நினைக்கிறேன்.
போங்க போங்க சாப்பிடலாம் வாங்க.
இவ தொல்லை தாங்க முடியலையே.
பிங்க்குக்கு ஆதார் கார்டு எடுக்கணும், இன்னும் பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணணும், புது ட்ரெஸ்லாம் வேறு வாங்க வேண்டியது இருக்குது. எவ்வளோ வேலை இருக்குது, இதுக்கே சலிச்சுக்கிறாரு. என் புத்தி தங்க குட்டி தூங்குது. பீரோ இருக்க துணியெல்லாம் இன்னைக்கு எடுத்து நல்லா நீட்டாக மடிச்சு வைக்க சொல்லணும் பசங்களை.
மணி என்னாச்சுன்னு தெரியலையே.
மணி பத்தாவது போகுது, இன்னும் நீ படிக்கல இருந்து எழுந்துக்கலையா?
அம்மா, நானும் எழுந்துட்டு வந்தமா நினைக்கிறேன். என்னன்னு தெரியலம்மா, ஒரே டயர்டா இருக்குமா.
ம் டயர்டாக தான் இருக்கும் உங்களுக்கு. எழுந்து பல்ல விளக்கிட்டு டிஃபன் சாப்பிட்டு வா.
அம்மா, நான் இன்னும் காஃபியே குடிக்கலம்மா. முதல்ல காஃபி எடுத்து வந்து கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குமா.
காப்பி தானே அதை எடுத்துன்னு வரேன். பக்கெட்ல தண்ணியை திறந்து இப்போ மூஞ்சில ஊத்த போற மாதிரி. மரியாதை எழுந்துரு.
ஏம்மா கோவப்படுறீங்க? அதை எழுந்துக்கிறேம்மா.
இன்னும் அஞ்சு நிமிஷத்துல நீ எழுந்து வரலன்னா பாரு.
ஆ வரேம்மா வரேம்மா, நீங்க போங்க. ஸ்கூலுக்கு போனா படி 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 நாங்க டீச்சருங்க உயிர் எடுக்கிறாங்க. வீட்டில் இருந்தா எந்திரி எந்திரி அம்மா உயிர் எடுக்குது. எப்பதான் படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போய் ஜாலியாக என்ஜாய் பண்ண போறோம் தெரியும் லைஃப்.
முதல்ல படுக்கையில இருந்து எழுந்துரு, அப்புறம் என்ஜாய் பண்ணுவேன்.
இன்னும் போலையா அவங்க இங்கேருந்து?
ம் அடுப்பு பற்ற வச்சாச்சு. ம் தவா நல்லா காயிட்டான். மாவு ஊத்துறோம். ம் மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு, நல்லா பிடிச்சிருக்கு. தோசை சூப்பராக வரும். இந்த பொறுப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட பிறந்தது. ம் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக தோசை ரெடி ஆயிடுச்சு. ம் சுவையான சூப்பரான தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த கார சட்னி வெள்ளை சட்னி இது சாப்பிட சூப்பராக இருக்கும். இந்த பையன் எழுந்தானா இல்லையா தெரியலையே. சதீஷே எழுந்தியா இல்லையா?
ஐயா சூப்பர் தோசை, சுவையான தோசை கொடுங்கம்மா.
அதெல்லாம் இருக்கட்டும், நீ பல்ல விளக்குனியா, குளிச்சியா?
மா பல்லு விளக்கிட்டேம்மா, ஆனா குளிக்கலம்மா, அப்புறமா குளிக்கிறேம்மா.
லீவு நாளுன்றதுனால உன்னை விட்றேன். ஆ இந்த சாப்பிடு.
சரிம்மா கொடுங்கம்மா. பரவாயில்ல, அம்மா கூட நல்லா தான் தோசை சுட்டுருக்காங்க.
சரி போய் உட்காந்து சாப்பிடு போ.
சரி, இதே மாதிரி இன்னொரு மூணு தோசை சுட்டு எத்தனை வாங்கம்மா. இன்னும் காப்பி வரல, ஞாபகம் இருக்கட்டும், அதை சேர்த்து எத்தனை வாங்க.
ரொம்ப திமிரு தான் உனக்கு, போ போ. தோசை ஊற்றி வச்சு என்னாச்சு தெரியல. நல்ல வேலை இன்னும் கருகல.
நம்ம அம்மாவுக்கு தான் நம்ம மேல எவ்வளோ பாசம். ஆ, எவ்வளோ ஹோட்டலில் செய்யாம சூப்பர் தோசை செஞ்சு கொடுத்துருக்காங்க பார்த்தியா? அம்மா வாழ்க. டேய் அண்ணா, இங்கே உட்காந்து சாப்பிடுவாங்க. யார் இது? நான் எங்க வேணா சாப்பிடுவேன்டி, உனக்கு என்ன வந்தது? காலையில இருந்து பல்லு விளக்குனானா இல்லையான்னு தெரியலையே, அதுக்கும் சாப்பிட உட்காந்துட்டு இருக்கா. அதுவும் பெட்டு மேல உட்காந்து சாப்பிட்றான். இதெல்லாம் அம்மா கேட்க மாட்டா. நம்ம எதுனா ஒண்ணு செஞ்சுட்டோம்னு வச்சுக்க, இப்படி வானத்துக்கு பூமிக்கு தை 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 தைன்னு குதிச்சுட்டு இருப்பா. மா மா கிளம்பு கிளம்பு, காத்து வரட்டும். போ போ, தூரமா போய் கத்து, காது வலிக்குது. நம்ம கேட்டதுக்கு இட்லி தான் இருக்கு சாப்பிடுன்னு சொன்னாங்க. இவனுக்கு மட்டும் பத்தியா இவ்வளவு சூப்பரா தோசை சுட்டு கொடுத்துருக்காங்க. நீ ரெண்டு மூணு தோசை சாப்பிட்டா பரவாயில்ல, நீ பத்து தோசை சாப்பிடுவல, அதான் அம்மா உனக்கு இட்லி கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. என்னது பத்து தோசை சாப்பிடுவேனா? நீ மட்டும் எத்தனை சாப்பிடுவ? நான் ஒரு அஞ்சு ஆறு அப்படி சாப்பிடுவேன். ஒன்னும் சொல்லி எதுவும் இல்லைடா, இது அம்மாக்கு இருக்கு பறிப்போம். போ போ, நல்லா போய் அடி வைங்க. சாப்பிடும் போது ஒரே டிஸ்டர்பன்ஸ். போ போ, முதல்ல இங்க இருந்து கிளம்பு. வாய்ப்பார் நல்லா ஒரு தோசை அப்படியே முழுசா போயிடும் போல உள்ள. இங்க பாத்தியா நமக்கு இட்லி பொடி தான் கொடுத்தா. இங்க பாத்தியா சட்னி, கார சட்னி, தேங்காய் சட்னி ரெண்டுமே. இந்த அம்மா பண்ணது கொஞ்சம் கூட சரியே கிடையாது. அதுக்குதான் பொறுமையா பத்து மணிக்கு எழுந்து சாப்பிடணும். காலையில எட்டு மணிக்கெல்லாம் பசிக்குது பசிக்குதுன்னு சொன்னா இட்லியா ஆ இட்லி பொடி தான் தருவாங்க. <laughs>